இப்போல்லாம் கோபிக்கிட்ட பெரிய மாற்றம் தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா கோபி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு கோபியா இது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நினைக்க தோணுது. எந்த அளவுக்கு கோபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியாவை பழி வாங்கணும், பாக்கியாவை மேலே வந்து வரவே விட்டுறக்கூடாது, கீழே தள்ளி விடணும், ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ரொம்பவே தீவிரமாக இருந்துகிட்டு இருந்தார். அதுக்காக பார்த்திங்கன்னா கோ பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக என்னென்னமோ பாக்கியாவுக்கு பிரச்சனையெல்லாம் பண்ணி விட்டார். அதுலேருந்து எப்படியோ நம்ம பாக்கியா மீண்டு வந்துட்டாங்க. அது கூட பரவாயில்லைங்க, அது வந்து எப்போதுமே பாக்கியாவுக்கு பிரச்சனை வரும் போகும், அதை வந்து அவங்க சமாளிக்கிறது தான் வேலை. ஆனால் நம்ம கோபி இப்படி மாறுவார், இவ்வளோ சீக்கிரத்தில் மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கோபியோட மைண்ட் செட் இருந்துச்சு. சுத்தமாக வந்து பாக்கியாவை பிடிக்காது. பிடிக்காதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கியாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக இறங்கிட்டாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோபி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாக்கியாவை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. பாக்கியாவை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா பாக்கியா கோபிக்கு பண்ண விஷயந்தாங்க. ரொம்பவே இக்கட்டான நிலைமையில உயிருக்கு போராடும் நிலையில தான் நம்ம கோபி இருந்தார். அந்த டைமில் வந்து கோபி பண்ணதை கொஞ்சம் கூட பாக்கியா யோசிக்காமல் ஓடி வந்து நம்ம கோபியோட உயிரை காப்பாற்றினாங்க. அதுதாங்க இப்போ நம்ம கோபி மாறுறதுக்கு ஒரே காரணம். எவ்வளோ நம்ம கெட்டது பண்ணியிருந்தோம் பாக்கியா, ஆனால் அவள் நமக்கு கெட்டதுன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லாவே நம்ம கோபி புரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கியாவை ஒரு மனுஷியாக கூட வந்து கோபி வந்து நினச்சிருக்க மாட்டார். ஏன்னா பா கோபியை பொறுத்தளவு பாக்கியாவுக்கு ஒன்றும் தெரியாது, அவள் சும்மா வீட்டு வேலை பார்க்குறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அவருக்குள்ள ஒரு தப்பான ஒரு எண்ணம் தாங்க இதுக்கெல்லாம் காரணம். என்னதான் தெரியாமல் இருந்தாலும் தெரியாத விஷயத்த ஒரு கணவரை வந்து இவங்க இவர் இருந்துக்கிட்டு தன்னோட மனைவிக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். அவங்கள மாற்றிருக்கலாம், இவருக்கு ஏற்ற மாதிரி வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்கலாம். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை மட்டம் தட்டுறது தான் வேலை அந்த கோபிக்கு. உனக்கு அது தெரியாது இது தெரியாது, நீ மற்றவங்கள மாதிரி இல்லை, உன்னை போயிட்டு நீ ஒரு படிக்காத முட்டாள், உன்னை போயிட்டு நான் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த மாதிரி தான் நிறையா விஷயங்களை பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியாவை மட்டம் தட்டி மட்டும்தான் கோபி வந்து பேசியிருப்பார். இருக்கும்போது பார்த்திங்கன்னா யாருக்குமே அவங்களோட அருமை தெரியவே தெரியாதுங்க. அவங்க நம்ம கூட இல்லாத போது தான் பார்த்திங்கன்னா அவங்கள நம்ம இன்னுமே வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவோம், புரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி தாங்க இப்போவுமே நடக்குது. தான் கூட இருந்தப்போ பாக்கியாவோட அருமை வந்து கோபிக்கு தெரியலை. இப்போ வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு பாக்கியா எப்பேற்பட்டவங்க, பாக்கியா தான் வந்து தனக்கு கரெக்டானவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இதில் என்னெல்லாம் காமெடின்னு பார்த்தீங்கன்னா கோபியே போயிட்டு பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா காஃபிலாம் போட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த குடி, நீ காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரையே வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுற, உனக்கு ரெஸ்ட்டே இல்லை, அதனால் வந்து நானே வந்து உனக்கு காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், இதை குடிச்சிட்டு நீ தெம்பாக வேலை பாரு, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இதை கேட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. இவ்வளோ பெரிய மாற்றம் வந்து கோபிக்கிட்ட இருக்கிறத பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியானால் வந்து ஏற்றுக்கவே முடியலை. ஒரு நார்மலாக கோபி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு ரொம்ப இந்த டைமில் சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னே சொல்லலாம். ஆனால் கோபி பண்ண வேலை அந்த மாதிரி பாக்கியாவை தூக்கி போட்டு இன்னொரு லைஃப்குள்ளே என்ட்ரானது ரொம்பவே தப்பு. பாக்கியாவோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சுத்தமாக தோணலை. இதே வந்து பாக்கியா வந்து பண்ணியிருந்தால் தான் அவருக்கு வந்து அந்த வலி புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஈஸியாக வந்து மறுபடியும் வந்து வந்துட்டார். ஆனால் வந்து இப்போ பாக்கியா வேறு லைஃப்குள்ளே போயிருந்தால் இப்படி வந்து அவரால் பேசியிருக்க முடியுமா? முடியவே முடியாதுங்க. இப்போ வந்து எப்படினாலும் வந்து பாக்கியா கூட பேசி பேசி கொஞ்சம் வந்து க்ளோஸ் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து அவர் நினச்சி நிறையா விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அது நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இருந்துட்டு காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோபி கோபி இருந்துட்டு காஃபியை முன்னாடி வச்சதுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து காய்கறி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம கோபி வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா அப்படியே பயந்துடுறாங்க. ஐயோ நம்மளை எதனாலும் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், ரொம்ப கோவத்தில் இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நகண்டுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து செல்வி அப்புறம் ஜெனி எல்லாருமே வாட்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கோபி வந்து பாக்கியா கிட்ட அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அவங்களும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இங்கே அப்படியே பார்த்திங்கன்னா பயந்துட்டு கோபி வந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு செல்விக்கு ஒரு பக்கம் வந்து கா சிரிப்பு தான் வருது. இங்கே ஜெனி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு வராங்க. கோபிக்கு ஒரே அசிங்கமாக போச்சு, அங்கேருந்து போயிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா செல்வி ஜெனி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியாவை ரொம்ப நல்லாவே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா இத்தனை நாளாக வந்து ஒன்றுமே கண்ணு தெரில போல், இப்போது உங்களை உங்களுக்கு என்னென்னமோ வந்து சார் செய்கிறாரு, பணிவிடலாம் செய்கிறாரு, எனக்கு என்னென்னமோ தோணுது, உங்களை வந்து சாரு வந்து ரொம்பவே காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடிங்க சாரு போட்டு கொடுத்த காஃபியை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி ஒரு பக்கம் சொல்ல, ஜெனி ஒரு பக்கம் பாக்கியாவை கிண்டல் பண்ண. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காஃபியை ஆக மொத்தத்தில் பாக்கியா குடிக்கவே இல்லை, போயிட்டு வந்து கீழே கொட்டிடுறாங்க. இப்போது ராதிகாவுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பயம் வந்துடுச்சுங்க. கோபி வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து நெருக்கமாக பேசுகிறது, தேடி தேடி போய் இப்போ பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து ராதிகா இருந்துக்கிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அப்பப்போ பார்த்திங்கன்னா கோபியை பார்க்குறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு தான் போகிறாங்க. ஏன்னா வந்து கோபி வந்து மாறிடுவாரோ, மாறிட்டார், இது எல்லாத்தையும் காரணம் நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு பக்கம் வந்து மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துகிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே மயு மயு வந்து கோபியை பார்க்குறதுக்காக இங்கே பாக்கியா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்தீங்கன்னா வெளியவே வாசல்லையே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பாக்கியா இருந்துக்கிட்டு அந்த பக்கம் இருந்து வர இங்கே மயு வந்து நிற்கிறத பார்த்துட்டு, என்ன மயு ஏன் இப்படி வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் அம்மாட்ட எதுவும் சொல்லாமல் வந்துட்டேன், அப்பாவை பார்க்குறதுக்கு போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ வா, நீ எதுக்கு யோசிக்கிற, நீ உனக்கு எப்போ தோணுதோ இந்த வீட்டுக்கு தாராளமாக வரலாம், உன்னை நான் வர வேணான்னு எப்போதுமே சொல்ல மாட்டேன் மயு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்து சொல்லி மயு கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே கூட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த டைமில் வந்து ராதிகா வந்து வந்துடுறாங்க.
மயுவை பிடிச்சி திட்டுறாங்க. நீ சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி வந்துட்ட, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, ஒழுங்காக வீட்டுக்கு வா, இங்கே என்ன இவங்க கூட நீ எதுக்காக பேசிகிட்டு இருக்க, இவங்க தான் வந்து எல்லாத்தையும் காரணம். அந்த மாதிரி வந்து பாக்கியா ஒரு மாதிரி வந்து ராதிகா பேசுகிறாங்க. இந்த ராதிகா எந்த ஜென்மனே தெரிலங்க. பாக்கியா வந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. அதான் நல்லதுக்கு காலமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் இப்போ கூட இந்த ராதிகா பார்த்தீங்கன்னா பாக்கியா தான் வந்து கோபியை வந்து இந்த மாதிரி வீட்டில் வச்சுக்கிட்டதா வந்து நினச்சி ஒரு மாதிரி பாக்கியாவை தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ராதிகா பண்ண வேலைக்கு வந்து பாக்கியா ராதிகாவை மதித்து பேசுகிறது ரொம்பவே தப்புங்க. ஆனால் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு ஏதோ பாக்கியா தான் தப்பு பண்ண மாதிரியே பார்த்திங்கன்னா ராதிகா வந்து சீன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணுற தப்பை எல்லாமே பண்ணிவிட்டு அடுத்தவங்க புருஷனை மறுபடியும் கல்யாணம் பண்ணிவிட்டு கொஞ்சமே வெக்கமே இல்லை பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாக்கியா மேலே வந்து குற்றம் வைக்கிறாங்க. இது ரொம்பவே தப்புங்க. ஆனால் பாக்கியா ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. அவங்கக்கிட்ட இருக்க ஒரு ரொம்ப ஒரு கெட்ட விஷயம்னா அந்த இரக்க குணம் தாங்க. மற்றவங்க எவ்வளோதான் முதுகில் குத்துனாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா ரொம்பவே பெருசாக எடுத்துக்கிற மாட்றாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்ட் கேரக்டராக தான் அவங்கள கொடுத்துருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு வீக்னஸ் பாயிண்டாகவே இருக்குது. இங்கே வந்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ராதிகா பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு பாக்கியானால் ஒன்றும் பேச முடியலை. அவங்க வந்து சொல்லி பார்த்துட்டாங்க ஆல்ரெடி, எனக்கும் கோபிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அவங்க இப்போ பாக்கியா ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. கோபி வந்து இப்போ எவ்வளோ தான் வந்து பாக்கியாவை நெருங்கி வந்தாலும் அதை எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியா கண்டுக்கிறதில்ல. அவர்கிட்ட வந்து ரொம்பவே டிஸ்டன்ஸ் தான் மெயின் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு மனிதாபிமானத்தில் தான் பார்த்திங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு கோபிக்கு வந்து அந்த டைமில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பாக்கியா ரொம்பவே வந்து ராதிகா கிட்டே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க நடந்ததெல்லாம். ஆனால் இதை வந்து எதையுமே ராதிகானால ஏற்றுக்க முடியலை. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நினச்ச மாதிரி அவரை வந்து மறுபடியும் வந்து நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கண்ணா பின்னா மாதிரி பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை, எதுவுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. இவங்க வந்து மைண்ட் செட்டே வேறு மாதிரி தான் சொல்லலாம். எந்த அளவுக்கு இவங்களுக்கு நல்லது பண்ணாலும் பார்த்திங்கன்னா இந்த ராதிகா வந்து ஒரு சில விஷயங்களை இப்போ பார்த்திங்கன்னா கோபி வந்து இப்போ பாக்கியாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிலதெல்லாம் பண்ணப்போ நம்ம ராதிகாவுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா வந்து கோபியை கண்டிச்சாங்க. அந்த விஷயத்தில் நம்ம ராதிகாவை வந்து நம்ம எந்த குறையும் சொல்ல முடியல. ஆனால் வந்து பாக்கியாவுக்கு ராதிகா பண்ணது பெரிய துரோகம் தான். அவங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் தெரிஞ்சு அவங்க வந்து அமைதியாக விலகி இருக்கலாம். ஆனாலுமே கோபியை கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ இந்தளவுக்கு ஆயிடுச்சு. இன்னுமே வந்து இது வந்து ஒரு எண்டுக்கே வராது போலங்க. கோபி இருந்துட்டு பாக்கியா வீட்டை விட்டு வெளியே போகிறதும் திரும்பி வீட்டுக்கு வர்றதும் கோபியை தேடி வந்து நம்ம ராதிகா வர்றதும் அப்படியே அப்படியே தான் அங்கே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் நிலமை வந்து மறுபடியும் வரும்னு சொல்லிட்டு I think. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ராக ராதிகாவோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ராதிகா கிட்ட வந்து ஏற்றி விட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நீ விட்டேன்னா கண்டிப்பாக மாப்பிள்ளோட மனசு மாறிடும், மறுபடியும் வந்து பாக்கியா பக்கம் எதுவும் சாஞ்சிட போகிறாரு, நீ அந்த வீட்டில் வந்து அவரை விடக்கூடாது, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ராதிகாவோட அம்மாவும் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதனால வந்து ராதிகா வந்து ஒரு பெரிய முடிவு தான் எடுக்க போகிறாங்க. இதுதான் கரெக்டு, நம்ம அவர் கூட தான் இருக்கணும், அவரை விடக்கூடாது, அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வீட்டுக்கே கிளம்பி கோபி கூடயே வந்து நம்ம ராதிகா இருக்க போகிறாங்க.
இந்த ஈஸ்வரி பாட்டி எப்போதும் போல் பார்த்திங்கன்னா கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி தாங்க வரும் சீன் பார்க்கலாம். இந்த மாதிரி நடந்தால் அவ்வளோதான், கடுப்பாக தான் ஆகும் நம்மளுக்கு. ஏன்னா இதை தான் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கோம். இவங்க வெளியே போகிறதும் வர்றதும் இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்து அடிக்கடி போயிட்டுருக்கு. மறுபடியும் அதே சீன் வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஆடியன்ஸ் ஆன நமக்கு வந்து ரொம்பவே வெறுப்பாயிடும். பார்க்கலாம் எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்கமிங் எபிசோடெலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.